mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அன்னைக்கு விடிய காலையில கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சுட்டா கோமலி. வீடு வாசல் எல்லாத்தையுமே பெருக்கி குளிச்சுட்டு வீட்டுக்கு முன்னாடி கோலத்தை போட்டா. பூஜை அறையை சுத்தம் செஞ்சு லக்ஷ்மி தேவிக்கு அவ விளக்கையும் ஏத்தி வச்சா. அதுக்கப்புறம் பால் காய்ச்சி வச்சு காஃபி டிகாஷனை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமாவுக்கு காஃபி ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடாது, ராஜேஷ்க்கு மீடியமா இருந்தா போதும். ஆனா அத்தை நேத்தே சொன்னாங்களே காஃபினா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு. ம், முதல்ல அத்தைக்கு ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்துடலாம், காலையிலேயே அவங்க வாயில விழ வேண்டாம். மூணு கப்லையும் காஃபியை தயார் பண்ணி முதல்ல வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த மாமனார் ராமாராவுக்கு கொண்டு போய் கொடுத்தா. மாமா, காஃபி எடுத்துக்கோங்க.
வாமா வா, காலையிலேயே எழுந்திருச்சிட்டியா? இன்னைக்கு கொஞ்சம் குளிரா இருக்குல்ல. காஃபியா? தேங்க்ஸ்மா.
இது என்னோட கடமை தானே மாமா.
ஆஹா, காஃபி ரொம்ப நல்லா இருக்குமா. உண்மையிலேயே நீ போடுற மாதிரி காஃபி யாரும் போடுறதில்ல. நீ எப்ப இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னைக்கே இந்த வீட்டுக்கு ஒரு கலையும் வந்துடுச்சு. வாசல்ல நீ போடுற கோலம், பூஜை அறையில ஏத்தி வச்ச விளக்கு, கூடவே இந்த காஃபியோட மணம், இதெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு.
நான் ஒன்றும் பெருசா பண்ணிடல மாமா, நீங்க என்ன பொண்ணு மாதிரி பாக்குறீங்கல்ல, அதான் உங்களுக்கு அப்படி தோணுது.
கடமை இல்லம்மா, இது பாசம். நீ பாசத்தோட எங்களுக்கு எல்லா சேவைகளையும் பண்ற. அதனால தான் உன்னால எல்லா சேவைகளையும் சரியா செய்ய முடியுது. சரி சரி, உங்க அத்தைக்கு கொண்டு போய் கொடு, இல்லனா எழுந்து பேய் மாதிரி கத்துவா.
சரிங்க மாமா. அதுக்கப்புறமா கோமலி ஹால்ல உட்காந்துக்கிட்டு சாமி புத்தகத்தை படிச்சுக்கிட்டு இருந்த மாமியார் கிட்ட கொண்டு போனா காஃபிய. ஆனா காஃபி கொடுக்கறதுக்கு அவளுக்கு கொஞ்சம் தயக்கமா தான் இருந்துச்சு. அத்தை காஃபி. ஆ, இங்க வை. கோமலியும் அந்த கப்பு காஃபியே வச்சா. சூரியகாந்தமும் அந்த காஃபியை எடுத்து குடிச்சாங்க. அவங்க முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்ல. ஆனா கோமலி மனசுக்குள்ள மட்டும் நடுங்க ஆரம்பிச்சுது. ம், அத்தை நல்லா இருக்கா? ஆ, நல்லா இருக்கு. நேத்து சொன்ன மாதிரியே பண்ணிருக்க. நேத்தை விட இன்னைக்கு நல்லா தான் இருக்கு. அப்படியா அத்தை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. ஒரு தடவை சொன்னா அதை அப்படியே பிடிச்சிக்கிற பொண்ணு தான் நீ. இந்த குணம் இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியும். அது சாப்பாட்லயும் சரி வாழ்க்கையிலயும் சரி இதே மாதிரி இருக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் அத்தை, உங்களால தான். இதுல நான் பண்ணது என்ன இருக்கு? நான் சொன்னேன், கத்துக்கணுங்கிற எண்ணம் உனக்குள்ள இருந்தா சரி. சரி, இப்ப காலையிலுக்கு என்ன டிஃபன் பண்ண போற? இட்லி பண்ண போறேன் அத்தை. நேத்து நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு கொஞ்சம் ஏதாவது லைட்டான ஃபுட்டு பண்ணுன்னு சொல்லி, அதனாலதான் மாவை நேத்து அரைச்சி வச்சுட்டேன். ஓஹோ, நேத்து நான் சொன்னது ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இருந்தியா? ஆமா அத்தை, நீங்க சொல்ற ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? சரி சரி, சட்னி என்ன பண்ண? தக்காளி சட்னி அரைச்சி வச்சிடாத, காலையிலே அப்புறம் வயிறெல்லாம் எரியும். இல்ல அத்தை, தேங்காய் சட்னி தான் அரைக்க போறேன். உங்களுக்கு காரம் ஒத்துக்காதுன்னு தெரியும், அதனால கொஞ்சமா தான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். உடச்ச கடலை கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன்.
ஓஹோ, எனக்காக காரம் குறைச்சியா? ஆனா எனக்கு காரம் ஒத்துக்காதுன்னு உனக்கு எப்படி தெரியும்? அது நேத்து உங்க புள்ளதான் சொன்னாங்க அத்தை, அம்மாவுக்கு காரம் ஒத்துக்காது, சமையல் பண்ணும்போது பார்த்து பண்ணுன்னு. ஓ, அவனுக்கு இதெல்லாம் ஞாபகத்துல இருக்கா? அம்மா மேல என் பிள்ளைக்கு அவ்வளோ பாசம். சரி சரி, சீக்கிரமா போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு, ராஜேஷ் ஆஃபீஸ்க்கு போக நேரமாச்சு. ஏங்க வெளியில இன்னும் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? வாங்க வந்து சாப்பிடுங்க.
ஆ, இதோ வரேன் காந்தம். என்ன மருமக கூட பேச்சு அதிகமா இருக்கு? இந்நேரம் என்னை பத்தி எதுனா கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பியே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலையை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், வந்து உக்காருங்க. கோமலி, நீ போய் ராஜேஷை கூப்பிடு. எல்லாரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டாங்க. ராஜேஷ் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான்.
அம்மா கோமலி, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன். அப்பா, நீங்க வயலுக்கு போறீங்களா? ஆமாப்பா, கொஞ்ச நேரத்துல போறேன்.
ஏங்க, லஞ்சோட சேர்ந்து மோரும் வச்சிருக்கேன், மதியம் மோர் குடிக்க மறந்துடாதீங்க.
சரி கோமலி. அம்மா, இன்னைக்கு இட்லியும் சட்னியும் நல்லா இருந்துச்சு. நீ பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
நான் செய்யலடா, செஞ்சது உன்னோட பொண்டாட்டி தான், அவளை வேணும்னா பாராட்டு.
நல்லா இருந்துச்சு கோமலி. சரி, நான் கிளம்புறேன்.
அப்படி ராஜேஷும் ராமாரும் கிளம்பி வெளியில போயிட்டாங்க. மதிய நேரம் கோமலி காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்த சமையலறைக்குள்ள போனாங்க. என்ன கோமலி, மதியத்துக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா அத்தை, மதியத்துக்கு எண்ணெய் கத்திரிக்காய் போடலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கு பிடிக்கும்ல? எனக்கு பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்? மாமா சொன்னாரு உங்களுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் பிடிக்குமாமே. ஓ, அவரு சொன்னாரா? சரி, எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி போட போற? தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே அரைச்சி போட்டுடுவியா? ஆமா அத்தை, எங்க வீட்லயும் அப்படிதான் செய்வாங்க. இரு, அப்படி செய்யக்கூடாது. எங்க வீட்டுல எண்ணெய் கத்திரிக்காவை நாங்க வேற மாதிரி பண்ணுவோம். நான் செய்யற எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புனா உங்க மாமனாருக்கும் புருஷனுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்ப செய்வீங்கன்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்படியா? அப்படின்னா எப்படி செய்யறதுன்னு எனக்கும் கத்துக் கொடுங்க அத்தை, நான் செய்யறேன். உங்களுக்கு சுவையா செய்யலனாலும் ஏதோ சுமாரா செய்வேன். சரி சரி, நீ கத்துக்கிறேன்னா நான் சொல்லிக் கொடுக்கறேன். முதல்ல கத்திரிக்காவை இப்படி வெட்டக்கூடாது, காம்ப வெட்டாம நாலு கீத்து மட்டும் போடு. அப்புறம் அது வெறும் தண்ணியில போடாம உப்பு தண்ணியில போட்டு வை. சரிங்க அத்தை, வெட்டிட்டேன். ஆ, இப்போ கொஞ்சம் தனியா, கொஞ்சம் வேர்க்கடலை, கொஞ்சம் கடலைப்பருப்பு, மிளகா அதை வறுத்து பொடி பண்ணிடு. ஆ சரிங்க அத்தை. இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், புளி கரைச்சல் இது எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து இந்த பொடியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயில ஸ்டஃப் பண்ணு. அப்புறமா கடாயில எண்ணெய் விட்டு இதை மெதுவா வறுக்கணும். ஓ, இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான். ஆனா நீங்க சொல்றத பார்க்கும்போதே தெரியுது நல்லா இருக்கும் அப்படின்னு. பெரிய ப்ராசஸ் தான், பொறுமையா செஞ்சாதான் சாப்பாடும் நல்லா இருக்கும். நாம சமைச்சதை சாப்பிட போறவங்க நம்மளுக்கு நெருக்கமானவங்க. அவங்க சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தானே நாம சந்தோஷப்பட முடியும். சமைக்கிறது மட்டும் சாதாரண விஷயம் நினைக்காத, அது ரொம்ப பெரிய கலை தான். உண்மைதான் அத்தை, நீங்க சொல்லும் போதே கேட்க நல்லா இருக்கு. நீங்க எப்படி சொன்னீங்களோ அப்படியே குழம்பு செஞ்சிடுறேன். அப்படி கோமலி சூரியகாந்த சொன்ன மாதிரி மசாலாவை அரைச்சி அதை கத்திரிக்காயில உள்ள ஸ்டஃப் பண்ணி மெதுவா அதை வதக்க ஆரம்பிச்சா. சூரியகாந்தம் அங்கேயே நின்னுக்கிட்டு கோமலி சமைக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆ, அப்படிதான் கத்திரிக்காய் உடஞ்சிடக்கூடாது, கரண்டியால சும்மா சும்மா திருப்பிக்கிட்டு இருக்காத. சரிங்க அத்தை, வாசம் ரொம்ப நல்லபடியா வந்துகிட்டு இருக்கு. வாசம் மட்டும் இல்ல, டேஸ்டும் நல்லாவே இருக்கும். உங்களுடையது ஏழை குடும்பமா இருந்தாலும் உங்க அம்மா பொறுமையா எப்படி எல்லாம் செய்யணும்னு உனக்கு கத்து கொடுத்துருக்காங்க. நீ எதை செஞ்சாலும் ரொம்ப பொறுமையா நல்லபடியா செய்யற, அதை நான் கவனிச்சேன். ஆமாத்த, எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, நாம ஏழைங்களா இருக்கலாம், நம்ம கிட்ட பணம் இருக்காம இருக்கலாம், ஆனா எந்த ஒரு வேலையுமே நாம கவனமா பொறுமையா செஞ்சா அந்த வேலைய சரியா செய்ய முடியும்னு சொன்னாங்க. உங்க அம்மா சொன்னது உண்மைதான். சமையல்ல மட்டும் இல்ல, எல்லாத்துலயுமே பொறுமை இருக்கணும், கவனம் இருக்கணும். அந்த ஒரு குணம் இருந்தா போதும், நீ எவ்வளவு அடிமட்டத்துல இருந்தாலும் கூட வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமா முன்னேறி வந்துருவ. ரொம்ப நன்றி அத்தை, நீங்க என்ன உற்சாகப்படுத்தினதுக்கு. சரி சரி, சென்டிமெண்டெல்லாம் போதும். அன்னைக்கு சாயந்தர நேரம் கோமலி வீட்டுல விளக்கேத்தி வச்சுட்டு வெளியில துளசி மாடத்துக்கிட்டையும் போய் பூஜையை பண்ணிட்டு ஆரத்தி தட்டை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தா. அப்பதான் பக்கத்து வீட்டு சாரதா சூரியகாந்தத்தை பார்க்க அங்க வந்தாங்க. என்ன சூரியகாந்தம், சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்க? சாயந்தரம் நேரமாச்சே, டீ இன்னுமா குடிக்கல? வா சாரதா வா, இங்க வந்து உக்காரு. நான் சும்மா தான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன், இனிமேதான் காஃபி குடிக்கணும். ஆமா, மருமக எங்க தூங்கிக்கிட்டு இருக்காளா? இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இருக்கிறதில்ல. நீ சொல்ற மாதிரியெல்லாம் என் மருமக இல்ல, எல்லா வேலையுமே அவ தான் செய்றா. இப்ப கூட பூஜை அறையில பூஜை செஞ்சுக்கிட்டு இருப்பா. பூஜை செஞ்சு முடிச்சுட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வருவா. அதுக்குள்ள கோமலி அங்க ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்தா. வணக்கங்கத்த அப்படின்னு சாரதாவை பார்த்து சொன்னா. ஆ நல்லாருமா நல்லாரு. என்னம்மா எல்லா வேலையும் உங்க அத்தை வாங்குறா போல உன்கிட்ட, பழக்கம் இல்லாத வேலை இல்ல. என்னோட அத்தை என்கிட்ட ஏன் வேலை வாங்க போறாங்க? இது என்னோட வீடு, என் வீட்டு வேலையை நான் பாக்குறேன். அத்தை எனக்கு தெரியாத விஷயத்த கத்து கொடுக்கறாங்க. கோமலி சாரதாவுக்கு ஆரத்தியை காட்டி அவளுக்கு கொஞ்சம் பிரசாதத்தை கொடுத்துட்டு உள்ள போயிட்டா. என்ன சூரியகாந்தம், உன் மருமகளுக்கு நல்லா பேச வருது. ஆனா என்ன பண்றது, அந்த பொண்ணு ஏழை வீட்டு பொண்ணாச்சே. உனக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவுதான். ஏன் அப்படி சொல்ற? ஏழை வீட்டு பொண்ணா இருந்தா என்னவா? பின்ன இந்த பொண்ணு வரும்போது ஏதாவது வரதட்சணை கொண்டு வந்தாளா? ஒத்து ரூபா கூட கொண்டு வரல தானே. என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும்போது பத்து லட்சத்துக்கு நான் நகையே எடுத்து அனுப்புனேன். உன் புள்ள ராஜேஷ் பட்டணத்துல இன்ஜினியர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். உங்களோட இது பணக்கார குடும்பம். இந்த குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மருமகளா? சாரதா, நாக்கு அடுக்கி வச்சு பேசு. ஏன் மருமகளை ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? என் புள்ள கூட்டிட்டு வந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுதான். என்ன சூரியகாந்தம் நடிக்கிறியா? உன் பணத்தாசை பத்தி எனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு என் பொண்ணு கழுத்துல போட்டிருந்த நெக்லஸை பார்த்துக்கிட்டு பொறாமப்பட்டவ தானே நீ? இப்ப ஏதோ வெளியில சொல்லிக்க முடியாதுங்கிறதுனால ஏழை மருமகளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க. இங்க பாரு சாரதா, இனி என் மருமகளை பத்தி ஒரு வார்த்தை சொன்னனா உன் நாக்கு இழுத்து வச்சு நான் வெட்டிடுவேன். உண்மைதான், நான் பணத்துக்கு மதிப்பு கொடுக்கறவதான். ஆனா அதை விட நல்ல குணத்தை மதிக்க தெரிஞ்சவ. பத்து லட்சத்தை கொடுத்துப்புட்டு வீட்டுல பத்து மணி வரைக்கும் படுத்துக்கிட்டு அத்தை குடிக்க காஃபி கொண்டு வாங்க அப்படின்னு என்ன வேலை வாங்குற மருமக எனக்கு தேவையில்லை.
என்ன சூரியகாந்த் இப்படி சொல்லிட்ட? ஆமா, என் மருமக தங்கம். காலையில எழுந்திரிச்சதுல இருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் எனக்கு, என் புருஷனுக்கு, என் புள்ளைக்கு என்னெல்லாம் வேணும் எல்லாம் தெரிஞ்சு வச்சிட்டு இருக்கா. எல்லா வேலைகளையும் தெரியலனாலும் அதை கத்துக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்கு? பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும். ஆனா நல்ல குணம் என்னைக்குமே போகாது. எனக்கு அந்த மாதிரி மருமக தான் வேணும். என் அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததா கோமலி வந்திருக்கா. ஓ, நீ மருமகளுக்கு இவ்ளோ சப்போர்ட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அதான் ஊர்ல எல்லாரும் சொன்னாங்களே, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். சரி, நேரமாகுது, கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து கோவமா போயிட்டா. இது எல்லாத்தையுமே கோமலி உள்ள இருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. அவ கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அவளுடைய மாமியார் அவளை பத்தி இந்த அளவுக்கு பெருமையா பேசுவாங்க அப்படிங்கறது அவ எதிர்பார்க்காதது. அத்தை, என்ன எல்லாத்தையும் கேட்டியா? ஆமா அத்தை, நீங்க என்ன பத்தி என்ன பத்தி அழாத அழாத, நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். யார பத்தி பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. அவங்க இவங்க சொல்றதெல்லாம் காதுல போட்டுக்காத. நீ ஏழை வீட்டுல இருந்து வந்த பொண்ணா இருக்கலாம், ஆனா இப்ப இந்த வீட்டோட மகாலட்சுமி, இந்த சூரியகாந்தத்துடைய மருமக. அத மனசுல வச்சுக்கிட்டு இரு போதும், சரியா? நிச்சயமா அத்தை, இத நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் அத்தை. சரி சரி, சென்டிமெண்ட் எல்லாம் வேண்டாம், போய் இஞ்சி தட்டி போட்டு டீ கொண்டு வா. சாரதா பேசினதுல தலைவலி தான் வந்துச்சு. இதோ இப்ப எடுத்துட்டு வர அத்தை. ராத்திரி மணி எட்டு மணி ஆச்சு. ராஜேஷ் ரொம்பவும் சோர்வடைஞ்சு வீட்டுக்கு வந்தான்.
அப்பா, அம்மா, இங்கே தான் இருக்கீங்களா? அப்பாடா, ரொம்ப டயர்டா இருக்கு. வாடா, என்ன இன்னைக்கு இவ்வளோ நேரம், வேலை அதிகமா? ம் ஆமாப்பா, கொஞ்சம் அதிகம்தான். ஆமா, கோமலி எங்க? வீட்டில் ஏதோ நல்ல மனம் வருது, என்னம்மா சமையல் பண்ண?
நான் பண்ணலடா, பண்ணது உன் பொண்டாட்டி. சரி போ, போயிட்டு முகம் கழுவிட்டு வந்து உக்காரு, சாப்பிடலாம். கோமலி, எல்லாருக்கும் சாப்பாடு போடுமா? எல்லாரும் சாப்பிட வந்து உக்காந்தாங்க. கோமலி எல்லாருக்காகவும் சுட சுட சாப்பாடு, பருப்பு, நெய் அப்படியே அவங்க அத்தை கத்து கொடுத்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பே கொண்டு வந்து வச்சா.
ஆஹா, என்னது இது? என்ன கத்திரிக்காய் குழம்பா? அம்மா, இன்னைக்கு நீ தானே சமைச்ச? சமைக்கலன்னு பொய்யா சொல்ற? பார்க்கும் போதே தெரியுது, இது நிச்சயம் நீ வச்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாம்மா.
நான் பண்ணலடா, நான் கத்து கொடுக்க கொடுக்க உன் பொண்டாட்டி தான் இன்னைக்கு அதை பண்ணா.
அப்படியா கோமலி, பரவாயில்லையே. இது எங்க அம்மாவோட ஸ்பெஷல் ஐட்டம். மொத தடவையே இந்த அளவுக்கு செஞ்சிருக்க அப்படிங்கிறத என்னால நம்பவே முடியல.
எல்லாம் சொல்லி கொடுத்தது அத்தை தாங்க. எல்லாமே பண்ண வச்சது அவங்க தான். நான் அதை பண்ண அவ்வளவுதான். அத்தை இல்லைன்னா இந்த குழம்பு இந்த அளவுக்கு டேஸ்டாலாம் வந்திருக்காது.
என்னடா இது, காலையில டிஃபனு, இப்ப சமையல் எல்லாத்தையும் கோமலி செஞ்சிருக்கானா? பரவாயில்லையே. சூரியகாந்தம், உன்னை விட மருமக நல்லாவே சமைக்கிறா போல. சாப்பாட்டுல உன்னையே மிஞ்சிடுவா போல இருக்கு.
ஆமா, என்னோட சிஷ்ய தானே. குருவை மிஞ்சின சிஷ்யா அப்படிங்கிற பேரு வாங்கினா குருவுக்கு அது பெருமை தானே. அவ நல்லாவே சமைப்பா.
அம்மா, நீ கோமலிய பாராட்டுறத முத தடவையா பார்க்கறேன். என்னால இதை நம்பவே முடியல. இன்னைக்கு சூரியன் மேற்கு திசையில உதிச்சுதான் என்ன?
என்னடா கிண்டல் பண்றியா? நல்லதை பாராட்டுறதுக்கு எனக்கு என்னடா தயக்கம்? என் மருமக என் வீட்டுக்கு வந்த நேரம் என் வீடே கலகலப்பா இருக்கு தெரியுமா? அத்தை, என் மருமக ஏழை வீட்டு பொண்ணா இருக்கலாம், ஆனா என்னோட வீடு மாளிகையா மாறினது அவளாலதான். பணம் வசதி எல்லாமே இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிடும்டா. ஆனா நல்ல குணங்கிறது எப்பவுமே நிரந்தரமா இருக்கும். அந்த மாதிரி தான் என் மருமக குணம் நல்ல குணம். இந்த வீட்டுக்கு நீ மருமகளா வந்ததுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா?
பாத்தியாம்மா, உங்க அத்தையே இன்னைக்கு உன்னை பாராட்டுற அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. உன்னை மருமகளா நாங்க நினைக்கலாமா, மகளா தான் நினைக்கிறோம். எனக்கு தெரியுமா நீ இவளை நல்லபடியா புரிஞ்சிப்ப அப்படின்னு. பார்க்க மட்டும்தாம்மா நீ ரொம்ப கோவமா தெரிவ, உள்ளுக்குள்ள நல்ல குணம்தான்.
சரி சரி, பேசினது போதும், நேரமாகுது, சாப்பாடு ஆறுது, சாப்பிடுங்க. கோமலி, நீயும் சீக்கிரம் சாப்பிட்டு போய் படுத்து தூங்கு. காலையில நாலு மணிக்கு நம்ம ரெண்டு பேரும் எந்திரிக்கணும். நாளைக்கு கோவில்ல ஒரு விரதம் இருக்கு, அத ரெண்டு பேரும் சரியா செய்யணும். ஆ சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரி செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கோமலி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டா. பணத்தினால அந்த வீட்டுல அவளுக்கு மதிப்பில்ல, அவளுடைய குணத்தினாலதான் அவளுக்கு மதிப்பு அப்படிங்கறத நினைச்சு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. குடும்பமே ஒன்னா உக்காந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. கோமலி ஏழை வீட்டு பொண்ணா இருந்தாலும் அவ நல்ல குணத்தினால அந்த வீட்டுக்கு அவ மகாராணியானா.